Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
Mayiladuthurai மாவட்டம் நக்கம்பாடியில் இருந்து சென்னைக்கு புதிய பேருந்து சேவையை பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா பகுதிகளில் இருந்து சென்னை செல்வதற்கு போதிய பேருந்து வசதி இல்லாததால் பயணிகள், பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். இந்நிலையில் சென்னை செல்வதற்கு புதிய பேருந்து இயக்க வேண்டும் என பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகனிடம் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் குத்தாலம் தாலுகா நக்கம்பாடியில் இருந்து கோமல், தேரெழுந்தூர், சிதம்பரம், கடலூர், பாண்டிச்சேரி வழியாக சென்னை மாதவரம் வரை செல்வதற்கான பொது வழித்தடத்தில் புதிய பேருந்து சேவையை நக்கம்பாடியிலிருந்து பூம்புகார் தொகுதி எம்எல்ஏ நிவேதா முருகன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேருந்தானது நக்கம்பாடியில் இருந்து இரவு 7:45 மணிக்கு புறப்பட்டு விடிய காலை 3 மணிக்கு சென்னை மாதவரம் சென்றடையும் என்று போக்குவரத்து துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. பயணிகளின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி தந்த எம்எல்ஏவுக்கு பொதுமக்கள், பேருந்து பயணிகள் நன்றி தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் குத்தாலம் ஒன்றிய குழு தலைவர் மகேந்திரன், ஒன்றிய செயலாளர் ராஜா மற்றும் அரசு போக்குவரத்து கழகத்தினர், பொதுமக்கள், பேருந்து பயணிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.